ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குழந்தை பிறந்த பிறகு ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். கண்டிப்பாங்க. அதில் உங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு, ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, மூக்கு அடைச்சிருச்சுன்றப்போ அந்த குழந்தை ரொம்ப அவஸ்தைப்படுறதை விட அவங்க அம்மா ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, ரொம்ப பதடுவாங்க. ஏன்னா குழந்தைக்கு மூச்சுவிட ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு வயசு குழந்தைங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாகிட்டு இருப்பாங்க. ஆனால் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்குலாம் இருக்கும். அதாவது இப்போ பிறந்த ஒரு மாத குழந்தை, 10 நாள் குழந்தை, 3 மாத குழந்தை, இது மாதிரி எந்த வயசில் குழந்தை இருந்தாலும் அவங்களுக்கு இது மாதிரி மூக்கடைப்பு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ இப்போ நான் சொல்ல 4 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக மூக்கடைப்பு எப்போ வரும்ன்றப்போ நைட் டைமில் தான் குழந்தைங்களுக்கு அதிகமாக வரும். அவங்களால தூங்க முடியாமல் போயிடும், சினுங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு பார்க்குறப்ப நம்மளும் அவங்க தூங்க முடியலன்னா நம்மளும் சுத்தமாக தூங்கவே முடியாது, நெச நெச நெசன்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதாவது நம்ம நெஞ்சு பகுதியிலும் கொரகொரப்பாக இருக்கும் கேட்குறப்போ, மூக்கு பகுதியிலையும் அவங்க மூச்சு ப்ரீத் பண்ண முடியாமல் வாயை திறந்து ப்ரீத் பண்ணுறாங்க அப்படின்றப்போ அவங்க நெஞ்சில் சளி அதிகமாக கட்டிட்டு இருக்கு, அவங்க மூக்கும் நல்லா அடைச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி பண்ணுறப்போ இப்போ நான் சொல்கிற இந்த ஃபியூ டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதெல்லாம் க்யூர் ஆகிடுங்க. இப்போ நார்மலாகவே இது மாதிரி சளி பிடிச்சிருக்கு அப்படின்றப்போ தலைக்கு குளிக்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் கோல்டு அதிகமாகிடும்னு சொல்லிட்டு குளிக்க வைக்க மாட்டாங்க. ஆனால் முக்கியமாக இது மாதிரி சளி ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்றப்போ கண்டிப்பாக நல்லா புருக்க சூட்டில் குழந்தைங்க தலை குளிக்க வைக்கணும். அவங்க தலையை நல்லா பிடிச்சி உச்சந்தலையெல்லாம் தண்ணி நல்லா சுடுதண்ணி ஊற்றும் பொழுது சளியெல்லாம் மெல்ட் ஆகும். அதாவது குழந்தைங்களுக்கு சளி கட்டி போய் தான் மூக்கு வழியாக வராமல் அப்படியே கட்டி ஸ்ட்ரக்காகி நிற்கிறதால இந்த ஹாட் வாட்டர் அவங்க தலையில் ஊற்றும் பொழுது, ஊற்றி தலை குளிக்க வைக்கும் பொழுது உடல் சூடு தணியும், முக்கியமாக சளியெல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் குழந்தைக்கு, எங்கள் வீட்டு சைடெலாம் குழந்தைக்கு சளி பிடிச்சி அப்படின்றப்போ அந்த குழந்தைய படுக்க வச்சு ஆயில் மசாஜ் பண்ணி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு குழந்தை ஆயில் மசாஜ் பண்ண, ஆல்ரெடி கோல்டாக இருக்குது, என்னங்க ஆயில் மசாஜ் பண்ணுவீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி வச்சு இப்போ எனக்கு 2 எல்லாருக்குமே எங்கள் ஊர் சைடில் அப்படி தான் பண்ணுவாங்க. குழந்தைய நல்லா சூடாக தண்ணி ஊற்றி குழந்தைக்கு ப்ளஸ் காரமாக ஊற்றுவோம். ஸோ அந்த காரமும் உள்ளே போயிட்டு இந்த சுடு தண்ணியும் உள்ளே போயிட்டு குழந்தைக்கிற மூக்கடைப்பு எல்லாமே வந்துடும். எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இப்போ எங்கள் அம்மா கூட இருக்காங்க, என் மாமியார் எல்லாமே என் குழந்தைக்கு மூக்கடைப்பு வந்து ஊதுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஊதுற ப்ரொசீஜர் தெரியலனா விட்டுருங்க. பட் உங்களால் ப்ராப்பராக ஊத முடியும் அப்படின்றப்போ ஊதுனீங்கன்னா குழந்தைக்கு வராத சளிகள் கூட ஒரு பக்கமாக வந்துடும். பட் ஊத தெரியாதவங்க பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்க பாட்டிலாம் ஊதுறேன் எனக்கு தெரியும்னு சொன்னாங்கன்னா ஊத விடுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னா வேணாம். ஸோ இது மாதிரி ஹாட் வாட்டர் தலைக்கு ஊத்துறப்போ ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட சளி மெல்ட் ஆகும், சரியாயிடும். சரிங்களா? ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், மூக்கு அடைப்புக்கு முக்கியமான காரணம், மூக்கு அடைப்பு வந்து அந்த துவார ஓட்டை இருக்கு இல்லையா, அங்கே வந்து கெட்டியான சளி இருக்கும். அந்த கெட்டியான சளியை ஜஸ்ட் ஒரு கிளாத் மாதிரி வச்சு சின்னதாக வந்து ரோல் பண்ணி மூக்கில் விட்டு அவங்க 2-3 டைம் தும்ப வச்சிங்க அப்படின்றப்போ அந்த வாயில் இருக்க அந்த மூக்கில் இருக்க சளியெல்லாம் அடைச்சிட்டு வெளியே வந்துடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன துணி வச்சு சும்மா எதனா ஒரு ஆயில் அது மாதிரி இந்த யூக்கலிப்டாய்ஸு இல்லை தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து மூக்கோட நுனி பகுதியில் ஜஸ்ட்டு அந்த கிளாத்தில் டிப் பண்ணி உள்ளே விட்டிங்கன்னா உள்ளே இருக்க அந்த சளியெல்லாம் வழுக்கின்னு வெளியே வந்துடும். இது ரொம்ப முக்கியமான டிப்ஸ், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மூக்கு இதமாகவும் இருக்கும், குடைச்சல் இல்லாமல் இருக்கும், மூக்கடைப்பு சீக்கிரமாக சரியாயிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேர் குழந்தை கோல்ட் ஆயிடுச்சு அப்படின்றப்ப அது எந்த மாதம் குழந்தையா இருக்கட்டும், சளி ஜலதோஷ காலங்களில் குழந்தைக்கு நிறைய தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அவங்க உடம்பு நீர் சத்து நிறைய குறைஞ்சிச்சு அப்படின்றப்போ மூக்கில் வறட்சி ஆகிடும், மூக்கில் எரிச்சல் ஆகிடும், மூக்கு வீக்கம் ஆகிடும், சவந்துலாம் போயிடும். அதனால் மூக்கு அடைப்பு சரியாக ஆகாது. ஸோ குழந்தைக்கு நிறைய தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் பால் கொடுக்குற தாய்மாராக இருந்தீங்க அப்படின்றப்போ பால் கொடுத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேர் மூக்கு அடைப்பில் குழந்தைக்கு வந்துருச்சுன்றப்போ மூக்கு தொடச்சிட்டே இருப்பாங்க. மூக்கு தொடச்சிட்டே இருந்தால் அந்த மூக்கு அப்படியே புண்ணாயிடும், எரிச்சல் சின்ன சின்ன குருவெல்லாம் அங்கே வந்துடும். ஸோ லைட்டாக வைப்ஸ் வச்சு லைட்டாக டச் பண்ணி தான் குழந்தைய வந்து துடைக்கணும். அதே மூக்கில் கெட்டியாக இருக்கு இல்லையா, அப்போ அந்த சளி கரைஞ்சி வெளியே வரணுன்றப்ப குழந்தைங்க மூக்குக்கு மசாஜ் பண்ணணும். அதாவது குழந்தைய படுக்க வச்சு உங்கள் கால் மேலே மேலே படுக்க வச்சுக்கோங்க, இல்லை உட்கார வச்சுக்கோங்க. அவங்க தாடையிலிருந்து நெத்தியை நோக்கி மேல் பக்கமாக விரலால் தடவி மசாஜ் பண்ணணும். அவங்க மூக்கு இருக்குல்ல, அந்த முதுகு தண்டை நல்லா பிடிச்சி விடணும். அது மாதிரி பண்ணிங்க, நல்லா வட்ட வடிவமாக பிடிச்சி விட்டீங்க அப்படின்னா கூட குழந்தைக்கு சீக்கிரமாக அந்த மூக்கடைப்பு சரியாக போயிடும். சரி, கொஞ்சம் ஒரு வயசுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தையா இருக்காங்கன்றப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆவி பிடிக்க வச்சிங்க அப்படின்றப்போ குழந்தைக்கு கொஞ்சம் மூக்கடைப்பு சரியாக போயிடும். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அந்த அந்த இப்போ ஒரு நல்லா சுடுதண்ணி எல்லாம் கொதிக்க வச்சுக்கோங்க. பாப்பாவோட பேபி ரப் தைலம் இருக்கு இல்லையா, அதில் ஜஸ்ட்டு போட்டுக்கோங்க. குழந்தைக்கு போர்வெல்லாம் போத்த வேணாம். அந்த தண்ணியில் 2-3 டைம் குழந்தைய காட்டி காட்டி எடுத்திங்கன்னா கூட அது ஸ்மெல் பண்ணாங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு வந்து அது சரியாயிடும். சரிங்களா? இதை பண்ணவே படிப்படியாக குழந்தைக்கு சரியாயிடும். அதே மாதிரி குழந்தை சாப்பாட்டில் வந்து குழந்தை ஒரு 6 மந்த் மேலே இருக்காங்கன்றப்போ புதினா, பூண்டு, தேன், மிளகு, இஞ்சி, மஞ்சத்தூள் இதெல்லாம் நிறைய சேர்த்து பண்ணிங்க அப்படின்றப்போ குழந்தைக்கு மூக்கடைப்பு வந்து சரியாக போயிடும். இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. இப்போ நான் கை குழந்தைய வச்சிருக்கேன், என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்றவங்க மூக்கு ட்ராப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மூக்கு ட்ராப்ஸு நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு குழந்தை வாயில் மூச்சு விட்றாங்க நீங்கள் பார்த்த உடனே கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஒரு பக்கம் விட்டீங்க அப்படின்றப்போ 4 ஹவர் கழிச்சு இன்னொரு பக்கம் விடுங்க, குழந்தைக்கு மூக்கடைப்பு சரியாக போயிடும். அதுவும் குளிச்சு முடிச்சுட்டு தலைக்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு குழந்தை தூக்கிட்டு வரீங்கன்றப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு 2 சொட்டு குழந்தைங்களுக்கு விட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்ட், நீங்கள் குழந்தை பிறந்த பிறகு நீங்கள் ஃபுட்டு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தை நல்லா செக்யூர்டாக வச்சுருக்கணும். உங்ககிட்ட ஒவ்வொரு சீத்தலும் கோல்டு இருந்துச்சுன்னா கூட அதனால கூட குழந்தைக்கு வந்து மூக்கடைப்பெல்லாம் வர ஆரம்பிக்கும். பால் கொடுக்குற தாய்மாராக இருந்தீங்கன்னா மழை சீசன்லாம் வருதுன்றப்ப குழந்தையோட காதெல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தை ரெயின் சீசனில் எங்கேயும் வெளியே கூட்டு போகக்கூடாது, சில்லுன்னு காற்று குழந்தை மேலே படக்கூடாது. இந்த மாதிரி காரணங்களால் கூட குழந்தை வந்து கோல்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு வயசான அப்புறம் அவங்களை எப்படினாலும் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் சும்மா ஒரு சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சரியாயிடும். சரிங்களா? இப்போ சொன்ன விஷயம் ரொம்ப சாதாரணமான விஷயம் தான். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி பேபி ரப் தைலம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வந்து நெஞ்சு பகுதியில், முதுகில், குதிக்காலில், கையில், மூக்கில் அந்த டப்பா வச்சு நல்லா அவங்கள மூக்கு நல்லா உரிவாங்க இல்லையா தூங்குறப்போ, அவங்களே மறந்து தூங்குறப்ப அந்த டப்பா மூக்கு கிட்ட வச்சிங்கன்னா அவங்களே உள்ளே நல்லா இழுப்பாங்க. நம்ம தைலம்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பேபி ரப் குழந்தைங்களுக்காக செய்யப்பட்ட தைலம் இருக்கு இல்லையா, விக்ஸு, அதை வாங்கி குழந்தைங்களுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தான், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் வளர்க்குறது ரொம்ப பெரிய விஷயந்தான். பட் நம்ம அது பழக பழக நம்மளுக்கே சரியாயிடும். பயப்படாதீங்க, ரொம்ப இந்த சளியெலாம் பிடிச்சாலாம் எல்லாம் சரியாயிடும். Okay friends, thank you so much. Bye.